வணக்கம் கண்ணே. நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் பெரிய பெரிய நன்மைகள் இருக்கு. நான் இப்ப சொல்ல போறது அவசரத்துல மறந்து போற ஆனா அவசியமான ஒரு டிப்பு. வீட்ல இருக்கிற பொருளை வச்சு யாரும் முயற்சி பண்ணி பாக்குற மாதிரி ரொம்ப எளிய வழிதான். மெதுவா கேளு கண்ணே, கடைசி வரைக்கும் பார்த்தா இதோட மதிப்பு உனக்கே புரியும். வயிறு சரியில்லைன்னு சொல்லிட்டு மாத்திரை மாத்திரையா சாப்பிடறதுக்கு முன்னாடி இந்த ஒரு நாட்டு வழியை செய்து பாரு. ஓமம், மிளகு, ஒரு வெற்றிலை இவையெல்லாம் எடுத்து லேசா வறுத்துக்கோ. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊத்தி கால் டம்ளர் ஆகுற வரைக்கும் மெதுவா கொதிக்க விடு. அடுப்புல இருந்து இறக்குன பிறகு சின்ன ஒரு சிட்டிகை உப்பு, அப்புறம் ஒரு சின்ன கரண்டி தேன் கலந்து வெது வெதுப்பா இருக்கும்போது குடிச்சா போதும். வயிற்று உப்புசம், காற்று அஜீரணம் மாதிரி லேசான தொந்தரவெல்லாம் சற்று சற்று சரியாகும் கண்ணே. ஆனா நினைச்சுக்கோ, இது தினமும் குடிக்கிறது இல்ல, வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறை போதும். வயிறு எரிச்சல், அல்சர் இருந்தா டாக்டரை பார்த்துட்டு தான் செய்யணும். உடம்பு பேசுறத கேளு கண்ணே. நம்ம பாட்டி வைத்தியம் அளவோட இருந்தாதான் ஆரோக்கியம் தரும். வாயில இருந்து வாசனை வருதுன்னு யாராவது முகம் சுளிக்கிறாங்களா? அதுக்காக மனசு கஷ்டப்படாத கண்ணே. நம்ம பாட்டி காலத்துல இருந்து ஒரு சின்ன வழி இருக்கு, கேளு. வெது வெது வெதுப்பான தண்ணி ஒரு டம்ளர் எடுத்துக்கோ. அதுல ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, பாதி எலுமிச்சை சாறு, ஒரு ஸ்பூன் உப்பு நல்லா கலந்து கலந்து முப்பது வினாடி வாய் கொப்பளிச்சா போதும். காலை எழுந்ததும் இரவு படுக்க போறதுக்கு முன்னாடியும் இதை தினமும் செஞ்சு பாரு. வாய் சுத்தமா இருக்கும், துர்நாற்றம் ஓடி போயிடும். ம் பேசுறப்ப நம்பிக்கை வரும் கண்ணே. கேளு கண்ணே, காலையில எழுந்ததும் காஃபி டீக்கு முன்னாடி இந்த தண்ணிய குடிச்சா தொப்பன்னு ஒட்டிக்கிட்டு இருக்கிற கொழுப்பு மெல்ல மெல்ல கரைய ஆரம்பிச்சிடும். ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊத்து. அதுல ஒரு சிட்டிகை ஜீரகம், ரெண்டு சின்ன பட்டைத்துண்டு, சிறுசா துருவிய இஞ்சி, ரெண்டு மூணு கிராம்பு போட்டு நல்லா கொதிக்க விடு. அந்த தண்ணி பாதியா குறையிற வரைக்கும் மெதுவா கொதிக்கணும் கண்ணே. அப்புறம் அதை வடிகட்டி அதுல கொஞ்சம் மிளகுத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கடைசியில சின்னதா எலுமிச்சை சாறு பிழிஞ்சு வெது வெதுப்பா குடிக்கணும். இந்த தண்ணிய தினமும் காலையில வெறும் வயிற்றில குடிச்சிட்டு வந்தா உடம்புல சேர்ந்த கொழுப்பு குறையும், வயிறு லேசா இருக்கும், நோய் வராம காப்பாத்துற எதிர்ப்பு சக்தியும் கூடும். மருந்தெல்லாம் வேணாம் கண்ணே, நம்ம பாட்டி காலத்து இந்த பழக்கமே உடம்புக்கு பெரிய பலம். ரத்தம் குறையுதுன்னு கவலைப்படாதே கண்ணே. பதினஞ்சு நாள்ல ரத்தம் நல்லா ஏறணும்னா பாட்டி சொல்ற சில சின்ன விஷயங்களை செய்தா போதும். தினம் தினமும் காலை நாலு பேர்ச்சம்பழம் சாப்பிடு. வாரம் ரெண்டு நாள் முருங்கைக்கீரை கூட்டி சமைச்சு சாப்பிட்டா ரத்தம் தானா ஏறும். வாரம் ரெண்டு தடவை பீட்ரூட் ஜூஸ் ஒரு கப் குடிச்சிடு. அதோட சுண்டக்காய் சாப்பிடுற பழக்கமும் வை. அது ரத்தத்துக்கு ரொம்ப நல்லது. சில நாள் மாதுளை ஜூஸ் குடி. சர்க்கரை எல்லாம் போடாதே. கருப்பட்டி அல்லது வெல்லம் போட்டு குடிச்சா ரத்தம் நல்லா மேம்படும். தினமும் இரவு நாலு உலர் திராட்சை தண்ணீர்ல ஊற வச்சு காலை சாப்பிடு. முடிந்தா கண்ணே, வாரம் ஒரு முறை சுவரொட்டி சமைச்சு சாப்பிடு. அது ரத்தத்தை சீக்கிரமா கூட்டும். இவ்வளவுதான், மருந்து தேவையில்லை. சாப்பாடு சரியா இருந்தா உடலும் ரத்தமும் தானா சரியாகிடும்.
கேளு கண்ணே, பச்சை பட்டாணி சீசன்ல கிடைக்கும் போதே கொஞ்சம் புத்திசாலித்தனமா சேமிச்சு வச்சுக்கணும். பட்டாணிய நல்லா உரிச்சு லேசா காத்துல உலர விடு, நனையாம இருக்கணும், அவ்வளவுதான். அப்புறம் அதை பிரிச்சு சின்ன சின்ன ஜிப்லாக் பைகள்ல போட்டு போட்டு ஃப்ரீசர்ல வச்சிருக்கண்ணே. ஒரு வருஷம் ஆனாலும் ஒண்ணும் கெடாது. அதுவும் ஒரு கிலோ பச்சை பட்டாணி எடுத்தா உரிச்சப்புறம் சுமார் அறுநூறு கிராம் பருப்பு தான் கிடைக்கும். அதனால சீசன்ல வாங்கி வாங்கி சேமிச்சு வச்சா பணம் மிச்சம், சாப்பாடும் சுவையா இருக்கும். அம்மா, உலகத்துல ரொம்ப உயர்ந்த இலைன்னா அது பப்பாளி இலை தான். இது சும்மா இலை இல்ல, முகத்துக்கு ஒரு அற்புதம். ஒரு பப்பாளி இலைய அரைச்சு வடித்த சாற்றுல ஒரு ஸ்பூன் தேன், ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து நல்லா கலக்கு. அத முகத்துல தடவி இருபது நிமிஷம் அப்படியே வச்சுட்டு கழுவுனா போதும். பப்பாளி இலையில இருக்கிற சத்தெல்லாம் முகத்துல உள்ள க கருமை நிறமி எல்லாம் போக்கி சருமத்துக்கு நல்ல பளிச்சுன்னு ஒளி கொடுக்கும். கண்ணே, வெண்பொங்கல் நல்லா வரணும்னா முதல்ல ரேஷியோ சரியா இருக்கணும். அரிசி மூணு பங்கு, பாசிப்பருப்பு ஒரு பங்கு. இதுதான் பொங்கல் கணக்கு. அந்த பாசிப்பருப்ப லேசா வாசனை வரும் வரைக்கும் உலர்ற வறுத்துக்கோ. அப்பதான் பொங்கலுக்கு அந்த மணமே வரும். குக்கர்ல நல்லா வேகியதும் நெய், மிளகு, ஜீரகம், சின்ன சின்ன இஞ்சி துண்டு போட்டு கடைசியில மெதுவா கலரணும். நினைச்சுக்கோ கண்ணே, தண்ணி கொஞ்சம் அதிகமா இருந்தாதான் ஹோட்டல் மாதிரி சாஃப்ட் சாஃப்டா பொங்கல் வரும். பாசத்தோட செஞ்சா பொங்கலோட சுவையும் வாசனையும் வீடே மணக்கும். கண்ணே, சக்கரை பொங்கல் செய்யும் போது ஒரு விஷயம் மறக்காதே. வெல்லத்தை நேரா பாத்திரத்துல போடாதே. முதல்ல தனியா கரைச்சு நல்லா வடிச்சுதான் சேர்க்கணும். அப்படி செஞ்சாதான் கண்ணே அந்த மணலும் வராது, கசப்பும் வராது, பொங்கல் சுவையும் கெட்டு போகாது. சின்ன விஷயம்னு நினைக்காதே, இந்த ஒரு டிப் தான் சக்கரை பொங்கலை செம்மையாக மாற்றும். கண்ணே, நம்ம ஊர்ல பாட்டிகள் எல்லாம் தேங்காய தங்கம்னே சொல்லுவாங்க. பெண்களுக்கு தேங்காய் ரொம்ப நல்லது கண்ணே. தேங்காய் பால், தேங்காய் துண்டு, தேங்காய் எண்ணெய் இவையெல்லாம் உடம்புக்கு வலிமை தரும். உடம்புக்குள்ள இருக்கிற உஷ்ணத்தை சமநிலைப்படுத்தும், ஹார்மோன் குழப்பம் குறைய உதவும். கர்ப்பப்பை ஆரோக்கியமா இருக்க தேங் கர்ப்பப்பை ஆரோக்கியமா இருக்க தேங்காய் மாதிரி சுத்தமான உணவுகள் ரொம்ப உதவும் கண்ணே. அதனால சாப்பாட்டுல அளவோட தேங்காய் சேர்த்துக்கோ பெண்களே. கண்ணே, சக்கரை பொங்கல்னு சொன்னாலே மணம்தான் முதல்ல வரணும். அதுக்கு என்ன செய்யணும்னா ஏலக்காய் தூளும் நெய்யும் கொஞ்சம்னு நினைக்காதே, நல்ல மனசு வச்சு அதிகமா போடு. அப்ப பாரு, சக்கரை பொங்கல் மணம் சமையலறையில மட்டும் இல்ல, வீடு முழுக்க பறக்கும். இந்த வாசனை தான் கண்ணே அடுத்த வீட்டுக்காரன் கூட இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு கேட்க வைக்கும்.
கண்ணே, சக்கரை பொங்கலுக்கு அழகு வேணும்னா மேல போடுறதுல தான் ரகசியம். தேங்காய் துண்டு, முந்திரி, கிஸ்மிஸ் நெய்யில மெதுவா பொன்னிறமா வறுத்துக்கோ. அதுக்கப்புறம் அப்படியே மேல தூவி விட்டா பார்க்கற கண்களுக்கே ஆசை வரும். சுவை மட்டும் இல்ல கண்ணே, இந்த அலங்காரமே சக்கரை பொங்கலை திருவிழா சாப்பாடா மாற்றிடும். கண்ணே, இத மட்டும் மறந்துடாதே. சக்கரை பொங்கல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியில சிறிது பால் சேர்த்து மெதுவா கலரணும். அப்ப பாரு, கலரும் கண்ணுக்கு அழகா வரும், டேஸ்டும் இன்னும் மென்மையா ஆகும். சின்ன டிப் தான் கண்ணே. ஆனா இந்த சிறிது ஆனா இந்த சிறிது பால் சக்கரை பொங்கலோட மொத்த சுவையையும் தூக்கி வைக்கும். உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார். எந்த மனிதன் முன்னும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை உனக்கு வராது. கண்ட இடத்துலயும் கொட்டக்கூடாது. குப்பைகளை மட்டும் அல்ல, நம்ம வீட்டு பிரச்சனைகளையும் தான். எல்லாம் எல்லாருக்கும் சொல்ல வேண்டியதில்லை. சில விஷயங்கள் வீட்டுக்குள்ளே தீர்ந்தால்தான் மரியாதையும் அமைதியும் காப்பாத்தப்படும். கடவுளை பார்க்க நீ எந்த கோவிலுக்கும் போக தேவையில்லை. ஒரு மாதம் உன் வீட்டு செலவை பொறுப்பேற்று சமாளிச்சு பாரு. உன் அப்பா உனக்கு கடவுளா தெரிவார். கணவன் என்பதை தவிர ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் அந்த அளவு நெருக்கமான உறவு வேறெவருக்கும் இல்லை. தந்தையோ தமையனோ மகனோ அந்த இடத்தை எப்போதும் எட்ட முடியாது. ஒரு நல்ல கணவன் கிடைச்சு விட்டால் வாழ்க்கையில எதனோடும் போராடலாம், எவரோடும் போராடலாம். ஏனெனில் அவள் தனியாக இல்லை. அடுத்தவர் விரும்பியபடி பேச வேண்டுமென்றால் பல நேரம் பொய் பேச வேண்டி வரும். அடுத்தவர் விரும்பியபடி நடக்க வேண்டுமென்றால் நடிக்கத்தான் செய்ய வேண்டி வரும். அதனால்தான் எல்லோருக்கும் பிடிக்கிற மாதிரி வாழ்வதை விட நமக்கு நேர்மையாக வாழ்வதே சிறந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்ல இருக்கிறவங்களுக்கும் சொல்லு, ஒரு லைக் போடு, மறக்காம சேவ் பண்ணி வை. தேவைப்படுற நேரத்துல உனக்கே உதவும். இன்னும் இப்படிப்பட்ட பாட்டி டிப்ஸ் கேட்கணும்னா என்னை தொடர்ந்து பாரு கண்ணே. எல்லாரும் நலமா இருக்கணும், அதுதான் என் ஆசை.